ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க கட்டாயம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கூடவே மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை தீயாமல் வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல, நம்மளே ரெடி பண்ணி தான் சேர்த்துருக்குறோம். இந்த மசாலாவும் இதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண ரெண்டு வெங்காயம் மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. கையில் உதுத்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு தண்ணியே சேர்க்க தேவையில்ல, அப்படியே நம்ம செய்யலாம். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். பிசைஞ்சிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் இதுலேயே சேர்த்துட்றேன் நான். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் நல்லா அப்படியே இந்த மசாலாவில் ஊறட்டும். சிக்கனு ஊறினதுக்கப்புறம் பண்ணணும்னா நான் ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயே சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் நல்லா அப்படியே ஊறின்னு இருக்கட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த சிக்கனை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணியே விட தேவையில்ல, அப்படியே நல்லா வதங்கி வரட்டும். நம்ம இதிலே தான் குக் பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம உப்பு வெங்காயம்லாம் சேர்த்ததால் அதுலேயே நிறைய தண்ணி விடும். நல்லா ருசி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்லா இருக்குங்க. எப்பயுமே ஒரே மாதிரி செய்கிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க.
இடையில இடையில இந்த மாதிரி கலந்து விடுங்க. நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள் சிக்கனு. அப்படியே வேகட்டும், தண்ணிலாம் விட தேவையில்ல. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி கூட விட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி தண்ணி விடலை, அப்படியே தான் வதக்குறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இதுலேருந்தே தண்ணி வந்துடும். மறுபடியும் தட்டு போட்டு முடிடுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு இதுலேயே. கொஞ்சம் கூட தண்ணியே விடலை, அந்த சிக்கனில் இருந்த தண்ணியே தான் இது. அதுலேயே தான் அப்படியே வேக வச்சு எடுக்க போகிறோம். சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்லை எப்போவுமே பண்ணலாங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா அருமையான சுவையில் ஒரு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அந்த சிக்கன் நல்லா ஃபுல்லாக வெந்த வெந்து வரங்காட்டியும் தண்ணிலாம் நல்லா சுருண்டுடும். நமக்கு அப்படியே ஒரு தொக்கு மாதிரி கிடைக்கும். நல்லாயிருக்கும், அந்த அருமையான சுவையில் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.